ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு முறை ஸ்ரீமடத்திற்கு ஒருவர் ஒரு மூட்டை கருணைக்கிழங்கை மடத்துக்கு கொடுத்தார். அதை எடுத்து மசியல் செய்தாயிற்று. சாப்பிட வந்தவர்கள் சிறிது வாயில் போட்டதுமே இலையில் அப்படியே ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்து விட்டனர். நாக்கில் அரிப்பு தாங்க முடியவில்லையே, எப்படி சாப்பிடுவார்கள்? இது பெரியவாளுக்கு தெரிய வந்தது. சமைத்தவர் கையை பிசைந்து கொண்டு, எனக்கு தெரிந்தவரை கழுநீரில் அலம்பி புளி விட்டு கொதிக்க வச்சுத்தான் பண்ணினேன். இதற்கெல்லாம் மசியவில்லையே, அதான் மசியல் வீணாகிவிட்டது என்றார். பெரியவா சொன்னார், கருணைக்கிழங்கு வேகறச்சே அதோடு கொஞ்சம் வாழைத்தண்டை வெட்டி போடு, அரிக்காது என்றார். அதன்படியே மறுநாள் செய்யப்பட்ட கருணைக்கிழங்கு எல்லோரும் விரும்பி சாப்பிடும்படி அமைந்தது. இன்னொரு நாள் சமையலுக்கு பெருங்காயம் போடவில்லை என்று சமையல்காரர் தவித்தார். அதற்கும் பெரியவா எளிய வழி காட்டினார். அந்த பெருங்காயத்தை பருப்பு வேகும்போது போட்டுவிடு. அந்த பருப்பை சாம்பார், ரசம் எதில் சேர்த்தாலும் பெருங்காயம் வாசனையுடன் கூடவே சேர்ந்துவிடும். தினமும் இப்படி பண்ணு, பெருங்காய செலவு குறையும் என்றார். சிக்கனத்தை கற்றுத் தருவதிலும் பெரியவாளை யாரும் விஞ்ச முடியாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.